எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ஆறு வித்தியாசமான rice recipes தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபிஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புளியோதரை பண்ணுறதுக்கு முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் புளி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நீங்கள் அட்வான்ஸாக பண்ணுறீங்கன்னா நார்மல் தண்ணி ஊற்றி கூட ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி ஊற வைக்கும்போது புளி சீக்கிரமாக ஊறிடும். நீங்கள் ரொம்ப நேரம் கரைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம மசாலா பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போடுங்க. அடுத்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா கோல்டன் கலருக்கு வறுப்பட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. அடுத்து நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. புளியோதரைக்கு தேவையான மசாலா தூள் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எடுத்து தனியாக வச்சுருங்க. மசாலா தூள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்ல வாசனையாக இருக்குது. எப்போ நீங்கள் புளியோதரை மிக்ஸ் பண்ணும்போது மசாலா பவுடரை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுங்கள். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. புளியோதரை மிக்ஸுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனாதான் ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போடுங்க. ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு போடுறேன்.
நாலு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி போடுங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. பாருங்க, புளி நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்ச புளியை வடிகட்டி கடாயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. கரைச்ச புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். இந்த ரெசிபிக்கு கல்லுப்பு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் நார்மல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளி நிறைய சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு உப்பு தேவைப்படும். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அடுத்து ஒன்றரை டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இது வந்து ஃப்ளேவர்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. உங்ககிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் நல்லா திக்காயிட்டு இருக்குது. பச்சை வாசனும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா தூளை போடுங்க. அரைச்ச எல்லா மசாலாவும் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளோட புளியோதரை மிக்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புளியோதரை மிக்ஸ் வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த புளியோதரை மிக்சரை வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி செஞ்சு வச்சு கூட சூடான சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். முன்னாடி சொன்ன மாதிரி இதை நீங்கள் பாட்டிலில் ஊற்றி வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் ரொம்பவே ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நான் இங்கே சூடாக சாதம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியே புளியோதரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மிக்ஸ் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாதத்தோட மிக்ஸ் பண்ணுங்கள்.
சாப்பிட்றதுக்கு முப்பது நிமிஷம் முன்னாடி சாதத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் சாதம் நல்ல ஃப்ளேவர்ஸை அப்சார்ப் பண்ணி சூப்பராக இருக்கும். thengai sadam செய்ய இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அகல பாத்திரத்தில் அரிசியை வேக வைக்க தேவையான அளவு தண்ணியை ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் உப்பு, பாஸ்மதி அரிசி போடுங்க. இந்த ரெசிபிக்கு பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியும் யூஸ் பண்ணலாம். சாதம் ஃபுல்லாக வெந்ததும் தண்ணியை வடிகட்டி எடுத்து வைங்க. அகல பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி சில பொருட்களை தாளிக்க போகிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் நறுக்குன இஞ்சி, அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒன்றை பொடியாக நறுக்கி போடுங்க, ரெண்டாவதை பாதியாக நறுக்கி போடுங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் லேசாக வறுத்த வேர்க்கடலை, நீங்கள் தோலோடையும் வேர்க்கடலையை போடலாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு போட்டு கிண்டுங்க. வேர்க்கடலையும் முந்திரியும் பொன்னிறமாகிற வரைக்கும் வறுக்கணும். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கிண்டுங்க. ஒரு கப் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் போடுறேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். நீங்கள் எவ்வளோ சாதம் செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போடும்போது அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைனா தேங்காய் கருகி போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வேக வச்ச சாதம் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
சாதம் மிக்ஸ் ஆனதும் இதோட உப்பு செக் பண்ணி பாருங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கடைசியாக கால் கப் அளவு தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. சுவையான thengai sadam இப்போ ரெடி. முதல்ல வாங்கி பாத் மசாலா தூள் அரைக்க போகிறேன். இதுக்கு சில பொருட்களை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், எட்டு காஞ்ச மிளகாய் போட்டு கிண்டுங்க. அடுத்து ரெண்டு சின்ன துண்டு புளி போட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகனட் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் டெசிகேட்டட் கோகனட்டுக்கு பதிலாக ஃப்ரெஷ் தேங்காய் துருவலும் பயன்படுத்தலாம். தேங்காய் நல்லா டோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். மசாலா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. மசாலா கம்ப்ளீட்டாக ஆறினதும் மிக்சர் ஜாரில் போட்டு கூட அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டு பொடியாக அரைங்க. வெல்லம் ஆப்ஷனல், விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ வாங்கி பாத் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் முந்நூறு கிராம் ஃப்ரெஷ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். அடுத்து பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இதில் வேர்க்கடலை போட்டு கிண்டுங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க.
வேர்க்கடலை ஃப்ரை ஆனதும் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை போடுங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கிண்டுங்க. கத்திரிக்காய் பாதி வதங்கிடுச்சு. இதில் வாங்கிபாத் மசாலா சேர்க்கலாம். நான் நாலு டீஸ்பூன் மசாலா தூள் போடுறேன். நீங்கள் எவ்வளோ சாதம் சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு மசாலா போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. காய் வேகிறதுக்காக நான் அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இதை கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்க, கத்திரிக்காய் மசாலாவில் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் வேக வச்ச சாதம் சேர்க்கலாம். நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி வேக வச்சு யூஸ் பண்ணுறேன். இதுக்கு பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியும் போட்டுக்கலாம். சாதம் உடஞ்சிராம மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. வாங்கி பாத் இப்போ ரெடி. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. சுவையான வாங்கி பாத் இப்போ ரெடி. சூடாக சாப்பிடுங்க.
இந்த கொத்தமல்லி சாதம் செய்ய நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன்.
இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்.
அரிசியை ரெண்டு மூணு தடவை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அரிசி முப்பது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அரிசியை வேக வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் உப்பு போட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி சாதத்தை நம்ம டெய்லி சாப்பிட்ற ரெகுலர் அரிசி யூஸ் பண்ணி கூட செய்யலாம். சாதம் வெந்துடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வைக்கிறேன்.
இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கை கொத்தமல்லி இலை, ஒரு கை புதினா இலை, ஒரு நாலஞ்சு சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய், மூணு டீஸ்பூன் தேங்காய். எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு அகலமான பேன் இல்லைன்னா கடாய் எடுத்து சூடாக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை சேருங்க. அடுத்து நீல வாக்கில் நறுக்கின ரெண்டு வெங்காயம், கீறின மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் பொடுசாக நறுக்கின ரெண்டு கேரட், நறுக்கின பீன்ஸ் கொஞ்சம், வேக வச்ச பட்டாணி கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. இந்த காய் சேர்க்குறதெல்லாம் நம்ம சாய்ஸ் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். காய் இல்லாமல் வெறும் மசாலா வச்சு செஞ்சாலும் இந்த rice நல்லாயிருக்கும். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்த காயெல்லாம் நல்லா வேக விடுங்க. காய் வெந்ததும் ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்ச மசாலா விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க.
மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க.
மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை மசாலா கலவை கூட சேருங்க. சாதம் உடையாமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவு அரிசி ரெண்டு மூணு பேர் சாப்பிட சரியாக இருக்கும்.
கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி கலந்து விட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பர் டேஸ்டியான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காய ரைத்தா இல்லைன்னா அப்பளம் கூட இதை சர்வ் பண்ணுங்கள். வறுத்த முந்திரி பருப்பு வச்சு கார்னிஷ் பண்ணி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
முதல்ல அரிசியை வேக வைக்கணும். நான் பாஸ்மதி rice யூஸ் பண்ணுறேன். ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதித்ததும் இதில் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு போடுங்க. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக இதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனாசிப்பு போடுறேன். கால் டீஸ்பூன் உப்பு போடுங்க. அரிசி பாதி வெந்ததும் இதில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு விடுங்க. எலுமிச்சை சாறு போடுறதுனால அரிசி நல்லா சாஃப்டாக மலர்ந்து வேகும், டக்குன்னு உடையாது. சாதம் வெந்துருச்சு, வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. வேணும்னா எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது. நெக்ஸ்ட் ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. கொஞ்சம் முந்திரி பருப்பு நறுக்கி போடுங்க.
ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா தட்டி போடுங்க. கொஞ்சம் வதக்குங்க. அடுத்து நான் சொன்ன ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் மஞ்சள் கிழங்கு. ஒரு சின்ன துண்டு தோல் சீவி துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கிடைக்கலனா நீங்கள் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் கிழங்கு போட்டதும் கலர் அழகாக மாறுது. இதில் மூணு துருவின கேரட் போடுறேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கேரட் பாதி வெந்ததும் இதில் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் கடாயை மூடி பத்து நிமிஷத்துக்கு கேரட்டை வேக விடுங்க. கேரட் நல்லா வெந்திருக்கு. இதில் நறுக்கின கொத்தமல்லி போட்டு கிண்டுங்க. வேக வச்ச சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சாதம் உடஞ்சிடாமல் மெதுவாக கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி தேவையான போட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான carrot rice ரெடி.
நெய்ச்சோறு செய்ய நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். அரிசியை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. அடுத்து நான் இஞ்சியும் பூண்டையும் ஒன்றா போட்டு தட்ட போகிறேன். ரொம்ப விழுதாக தட்ட வேண்டாம், இந்த அளவு தட்டினா போதும். நெய்ச்சோறை நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஆனால் நான் நெய் மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். இதில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு அன்னாசிப்பூ, நாலு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, ஆறு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு ஜாவத்ரி. அடுத்து நான் வெங்காயம் சேர்க்குறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை மெலீஸாக நறுக்கி போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி போடுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஆனால் நெய்ச்சோறு ரொம்ப காரமாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினதும் இப்போது இதில் தட்டின இஞ்சி பூண்டை போடுங்க. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் தண்ணி ஊற்றுறேன். விருப்பப்பட்டால் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலும் சேர்த்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா தண்ணி கலந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை போடுங்க. அரிசி உடஞ்சிராமல் கவனமாக கிண்டுங்க. குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடிடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஆவி வந்ததும் வெயிட்டை போட்டு ஒரு விசிலுக்கு வேக விடுங்க. இப்போ விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போகிற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. நெய்ச்சோறு மேலே கார்னிஷ் பண்ண கொஞ்சம் முந்திரி பருப்பு மற்றும் திராட்சையை வறுக்க போகிறேன். விருப்பப்பட்டால் நீளமாக நறுக்கின வெங்காயம் வறுத்து சேர்க்கலாம். வாவ், பார்க்கும்போதே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சாதம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல வாசனையும் வருது. வறுத்த முந்திரி திராட்சையை இது மேலே போடுங்க. நெய்ச்சோறு அதாவது ghee rice இப்போ தயார். சூடாக பரிமாறுங்க.
பார்த்தீங்க இல்லையா, ஒவ்வொரு டிஷ்ஷுமே அவ்வளோ அருமையாக, அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், ஆனால் குயிக்காக ஈஸியாக செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபீஸ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.